வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர் வடலூர்லேருந்து துரை. இன்றைக்கி இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறேன்னா, குலதெய்வ குறை யாருக்கெல்லாம் இருக்கும், குலதெய்வ வழிபாடு யாருக்கெல்லாம் விட்டு போயிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம இந்த டிஎன்ஏ ஜோதிட முறையில் இதை சொல்கிறோம். டிஎன்ஏ ஜோதிட முறையில் பெரும்பாலுமே அந்த துலா லக்னம் துலா ராசி யாருக்கெல்லாம் வருதோ, துலா லக்னம் துலா ராசி உள்ளவங்களுக்கு குலதெய்வ வழிபாடு, அவங்க வந்து இந்த இந்த ஜாதகர் பிறக்கிறதுக்கு முன்னாடியே வந்து குலதெய்வத்தை மறந்துருக்கிறாங்க, இல்லை குலதெய்வம் வந்து தூரமாக இருக்குன்னு போகலை, இல்லை குலதெய்வத்துக்கு குலதெய்வம் வந்து தூரமாக இருக்குன்னு அங்கேருந்து பிடிமண் எடுத்துன்னு வந்து வச்சு அதுபோல் வழிபாடு பண்ணுறாங்க, இல்லை ரெண்டு குலதெய்வம் இருக்குது ஒன்றை வழிபடுறோம் ஒன்றை விட்டுட்டோம் அப்படின்ற அந்த குலதெய்வம் சார்ந்த ஒரு பிரச்சனை இவங்களுக்கு இருக்குது. இல்லை குலதெய்வமே வழிபடாமல் இவங்க பிறக்கிறதுக்கு முன்னாடியே இவங்களுடைய பெற்றோர்கள் வந்து குலதெய்வத்துக்கு சரியாக போகல அப்படின்றத யாருக்கெல்லாம் வந்து துலா லக்னம் துலா ராசியாக இருக்கோ அவங்களுக்கு இருக்குது. அது மண் அது மட்டும் இல்லாமல் நட்ச நட்சத்திரங்களில் அஸ்வினி மகம் மூலம் அப்படின்ற அந்த நட்சத்திரங்களும் வந்து யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க குடும்பத்துலேயும் வந்து குலதெய்வ குறை கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்ச ஜாதகத்தில் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், இந்த அமைப்பு சரியாகவே இருக்கும். ஓகேங்களா? அதுபோல் துலா லக்னம் துலா ராசி, இல்லை லக்னாதிபதி துலாத்தில் இருந்தாலும் சரி, அவங்களுக்கெல்லாம் குலதெய்வ குறைபாடு இருக்கும். அதுபோல் அஸ்வினி மகம் மூலம் என்ற நட்சத்திரங்கள் உள்ளவங்களுக்கும் குலதெய்வ குறைபாடு இருக்கும். இது டிஎன்ஏ ஜோதிட முறையில் நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம். இதை நம்ம செக் பண்ணி பார்த்ததில் நம்ம ரொம்பவே சரியாக இருக்குது. இது விஷால் சார் அவங்க சொல்லி கொடுத்த இந்த விஷயம். அதனால் இந்த வரப்போகிற அந்த நம்ம இருபத்தி நாலாம் தேதி எடுக்கிற இந்த ஜனவரி இருபத்தி நாலில் அந்த டிஎன்ஏ ஜோதிட வகுப்பு கிளாஸ் எடுக்கிறோம். அது நாலு நாள் எடுக்கிறோம். இதில் வந்து அந்த டிஎன்ஏ ஜோதிடமில் ஒவ்வொரு நட்சத்திரமும் என்ன மாதிரி விஷயத்த சொல்லுது அப்படின்னு அந்த நட்சத்திரங்களை பார்த்த உடனே ஒரு பலனை சொல்கிறதுக்கு, அவங்களுடைய கொடுப்பனை சொல்கிறதுக்கு, அவங்க முன்னோர்கள்கிட்டேருந்து எந்த கர்மாவோட இவங்க வந்து பிறந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு இந்த டோய டிஎன்ஏ ஜோதிடம் சிறப்பாக பயன்படும். அப்படி சொல்லி அது மூலிமா அவங்களுக்கு நல்ல வழி காட்ட முடியும். இந்த கர்மா உங்களுக்கு இப்படி இருக்குது, அதனால் இது சார்ந்து இந்த விஷயத்தை செய்யாதீங்க, இது செய்யுங்க, அப்போ இதில் அட்ஜஸ்ட் பண்ணி போங்கன்னு சொல்கிறதுக்கு இந்த டோ டிஎன்ஏ ஜோதிடம் சிறப்பாக பயன்படும். இதுக்கு முன்னாடி நம்ம டெலகிராமில் வந்து இந்த வகுப்பை எடுத்தப்ப நிறைய பேர் படித்தாங்க. நிறைய அதிகமாக என்கிட்ட வகுப்புகள் படித்ததில் டிஎன்ஏ படித்த நண்பர்கள் தான் அதிகம். அது ரொம்ப வந்து அற்புதமாக இருக்குது. அது பலன் சொல்கிறதுக்கு நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்துக்கு கூட இந்த விஷயத்தையும் ஆட் பண்ணி சொல்லும்போது இன்னும் அற்புதமாக வரும். அதனால் இந்த டிஎன்ஏ ஜோதிடம் நம்ம இப்போ வந்து ஆன் அதாவது ஜூமில் வந்து ரெக்கார்டட் கிளாஸாக கொடுக்குறோம், எடுக்க போகிறோம். இப்போ நேரடியாக எடுக்க போகிறோம். அந்த கிளாஸில் கலந்துருக்கவங்களுக்கு அந்த வகுப்புக்கான ரெக்கார்டும் கொடுத்துட்றோம். ஆயிரத்தி இரநூறுவா ஃபீஸு.
அந்த வகுப்பு வந்து இரவு இருபத்தி நாலாம் தேதி நைட்டு எட்டு டு ஒம்பது நாலு நாளைக்கு இருக்கும். அதனால் இந்த வகுப்பு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இது கூட நீங்கள் இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம சந்திரநாடி எடுத்தோம், வர்றவங்க எந்த மனநிலையோடு வருவாங்க அப்படின்னு. அடுத்தது தசாபுத்தி, அந்த நிகழ்வை எப்படி வந்து தசாபுத்தியோட கனெக்ட் பண்ணி சொல்கிறதுன்னு தசாபுத்தி எடுத்தோம். இந்த வகுப்பையும் சேர்த்து படிச்சுக்கும் போது இன்னும் வந்து உங்களுக்கு அந்த டிஎன்ஏ வகுப்பு நிறைய பலன் சொல்கிறதுக்கு நிறைய அப்படியே ஒரு வந்த உடனே அந்த நட்சத்திரத்தை பார்த்து சொன்ன உடனேவே அந்த கிளைண்ட் வந்து ஆஃப் ஆகிடுவாங்க. அந்த அளவுக்கு இதில் விஷயங்கள் இருக்குது. அதில் பாவங்களுக்கு தனியாக கர்ம பதிவு இருக்குது, ராசிகளுக்கு தனியாக கர்ம பதிவு இருக்குது, நட்சத்திரங்களுக்கு தனியாக கர்ம பதிவு இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம ஒரு சம்பவத்துக்கு சேர்த்து சொல்லலாம். அதாவது ஒரு த ஒரு காதல் திருமணமாக இருக்கட்டும், ஒரு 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 ஆக்சிடெண்ட்டு அப்படின்னாலும் சரி, ஒரு இரண்டு திருமணம் ஆனாலும் சரி, அதுபோல் சம்பவங்களுக்கு இது எல்லாமே வெளிநாடு போகிறதா இருந்தாலும் சரி, ஒரு அப்பா வந்து இந்த வேலையில் இருக்கிறாங்க அப்படின்றத இந்த மகனோட ஜாதகத்தில் எப்படி கண்டுபிடிக்கலான்றதை அந்த பாவங்களுடைய கர்ம பதிவு வச்சு எப்படி கனெக்ட் பண்ணலாம் அப்படின்றத வச்சு நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் இந்த வகுப்பு வந்து ரொம்ப உங்களுக்கு அந்த நட்சத்திரங்களுடைய கர்ம பதிவை தெரிஞ்சுக்கிட்டாலே அந்தந்த நட்சத்திரங்களுடைய கர்ம பதிவு, ராசிகளோட கர்ம பதிவு, பாவங்களுடைய கர்ம பதிவு தெரிஞ்சுக்கிட்டாலே வந்து நம்ம அந்த பலன் சொல்கிறதுக்கு பாவங்களை இணைச்சி பலன் சொல்கிறதுக்கு சிறப்பாக இருக்கும். இந்த ப கர்ம பதிவெல்லாம் எப்படி வந்து எடுக்கிறாங்க அப்படின்னா, ஒவ்வொரு கிரகமும் நாம் எப்படி ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறோமோ அதே போல் ஒவ்வொரு கிரகமும் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருக்கு. அந்த கிர அந்த நட்சத்திரங்களை வச்சு தான் அந்த அந்த கிரகம் வந்து அது மூலியமாக தான் செயல்படும். இப்போ கேது பிறந்த நட்சத்திரம் ஆயில்யம் அப்படின்னா, ஆயில்யம் அப்படின்றது சூரியனோட கர்ம பதிவு. அப்போ கேது இருக்கிற இடம்லாம் சூரியனோட கர்ம பதிவை வெளிப்படுத்தும். இது போல் தான் நம்ம ஒவ்வொரு கிரகமும் வந்து பிறந்த நட்சத்திரங்கள் மூலிமா கர்ம பதிவை வெளிப்படுத்துது. அதனால் அந்த விஷயம்லாம் நம்ம ஒன்றா சே தெரிஞ்சிக்கும் போது அந்த கிரகம் எப்படி செயல்படுது. எல்லாருக்கும் வந்து சனி வந்து சனினாலே தாமத கிரகம், மந்தமான கிரகம்னு சொல்லுவோம். ஆனால் எல்லாரும் லக்கணத்தில் சனி இருக்கிறவங்க ஃபாஸ்ட்டாக இருப்பாங்க. என் கூட என் கூட அடிப்படை ஜோதிடம் படித்த நண்பர் ஒருத்தர் கொஞ்சம் அறுபத்தேழு எழுபது வயசு, செம லக்கணத்தில் கன்னி லக்கணம், லக்கணத்திலே சனி பகவான், ரொம்ப ஆக்டிவாக இருப்பார், சுறுசுறுப்பாக இருப்பார். அப்போ அங்கே சனியோட மந்தம் நம்ம எங்கே போச்சுன்னா, நம்ம டிஎன்ஏ படி சனி பகவான் வந்து செவ்வாயாக செயல்படுவார் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், சனி இருக்கிற இடம் வந்து மந்தம் அப்படின்னு சொல்லாமல் அது வந்து செவ்வாயோட தன்மையோட செயல்படும் அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சரியாக இருக்கும். இது போல் நிறைய விஷயங்கள் இந்த டிஎன்ஏ ஜோதிடத்தில் இருக்குது. நீங்கள் படிச்சிங்க. இதில் வந்து நம்ம இந்த கிளாஸோட ரெக்கார்டிங்கும் உங்களுக்கு வீடியோ ரெக்கார்டிங்காக கொடுக்குறோம். இது வந்து நேரடியாக இப்போ நம்ம முதல் முறையாக ஜூம் மீட்டிங்கில் எடுக்கிறோம், ரெக்கார்டோட கொடுக்குறோம். ரொம்ப எளிமையாக இருக்கும். அதனால் வாய்ப்புள்ள நண்பர்கள் இந்த வகுப்பை பயன்படுத்திங்க. உங்களுக்கு யாராவது ஜாதகம் பார்க்கணுனாலும் என்னுடைய WhatsApp number nine eight six five double five zero two one zero இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
அதுபோல் நம்ம எடுத்த நிறையா கிளாஸ் இருக்குது. அதுபோல் டெலகிராமில் எடுத்த ஆடியோ கிளாஸ் இருக்குது. அது ஏதாவது தேவைப்பட்டாலும் நீங்கள் என்னை அழைக்கலாம். ஜோதிடம் சார்ந்த சந்தேகங்களுக்கு நீங்கள் எப்போ வேணாலும் என்னை கூப்பிடலாம். காலையில் ஏழு மணிலேருந்து நைட்டு பதினோரு மணி வரைக்கும் நான் ஃபோன் எடுத்து பதில் சொல்லுவேன். நம்ம வீடியோ வந்து Astro Vadalur Durai அப்படின்ற சேனலில் நிறைய பலன் சொல்கிறதுக்கு எளிமையான வீடியோ இருக்குது. அதை பாருங்கள். அதில் சந்தேகம் இருந்தாலும் நம்மளை கூப்பிட்டு கேளுங்க. ரொம்ப எளிமையாக இருக்கும் நம்ம வகுப்புகள். ரொம்ப நிறையா நாமளும் ஒன்றும் புதுசாக நாம் கண்டுபிடிச்சி சொல்லலை. நிறையா குருமார்கிட்ட குருமார்கிட்ட படித்ததை நாம் புரிஞ்சுக்கிட்ட வகையில் எளிமையாக சொல்லித்தரோம், அவ்வளோதான். ஓகேங்களா? நீங்கள் பயன்படுத்திங்க. ரொம்ப க குறைந்த கட்டணத்தில் ரொம்ப எளிமையாக இருக்கும், பயன்படுத்திங்க. நன்றி நண்பர்களே.